வணக்கம். மீண்டும் உங்களுடன் இணைவதில் ரொம்ப மகிழ்ச்சி. நாம இன்னைக்கு மிர்தாத் புத்தகத்தோட எட்டாவது அத்தியாயத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா.
போன தடவை நாம பார்த்தோம் இல்லையா, மிக்காயலும் நரோண்டாவும் மிர்தாத சந்திச்சது. அப்புறம் அவர் சொன்ன அந்த வார்த்தை, மனிதருக்கிடையில நான் கடவுள், கடவுளோடு இருக்கிறப்போ நான் மனிதன்னு. அது அவங்க மனசுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு.
ஆமா, அது வெறும் வார்த்தைகள் இல்ல. சொல்லப்போனா ஒரு புதிய விழிப்புணர்வுக்கான ஒரு விதை மாதிரி.
கரெக்ட். அந்த விதை முளைக்க ஆரம்பிக்கிறத இந்த அத்தியாயத்துல பாக்குறோம்.
ஆமா, மிர்தாத சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்களோட பார்வை மாறிடுச்சு. இந்த அத்தியாயத்துல அந்த மாற்றத்தோட விளைவுகளையும் மிர்தாத் மற்ற துறவிகளோட பேசுற ஒரு முக்கியமான ச- ஒரு சந்திப்பையும் பார்க்க போறோம்.
ம்.
முக்கியமா பற்றுதல் பத்தி, அப்புறம் உண்மையான மதிப்பு, நம்மளோட எல்லையற்ற தன்மை, அப்புறம் ஒளி இருள் பத்தின அவரோட ரொம்ப ஆழமான ஆனா மென்மையான போதனைகளை நாம கொஞ்சம் அலச போறோம்.
கேட்கவே நல்லா இருக்கு. அந்த மலை குகையோட அமைதி, மிர்தாதோட குரல், அது நம்மள வேறொரு தளத்துக்கு கூட்டிட்டு போகும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
அந்த மாற்றத்தோட முதல் அறிகுறியே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது பாருங்க. அடுத்த நாள் காலையில மிக்காயிலும் நொரண்டாவும் மடாலயத்தோட வழக்கமான காலை வழிபாட்டுக்கு போகல.
ஆமா, யோசிச்சு பாருங்க, பல வருஷமா கடைபிடிச்ச ஒரு விஷயம் அது.
ஆமா, அத அன்னைக்கு விட்டுட்டாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். மிர்தாதோட ஒளி அவங்க மனசுல அவ்வளோ ஆழமா பதிஞ்சிருச்சு போல.
நிச்சயமா. இது சும்மா இல்ல. மடையாலய தலைவர் சமாதம் இத பார்த்தும் அமைதியா இருக்காரு. ஒருவேளை அவருக்கும் ஏதோ புரிஞ்சிருக்கலாம்.
ம், இருக்கலாம்.
ஆனா மத்த துறவிகளுக்குள்ள ஒரு சலசலப்பு. யார் இந்த மிர்தாத் அப்படிங்கிற கேள்வி எழ ஆரம்பிக்குது. இது பாருங்க, ஒரு தனி மனுஷனோட அமைதியான இருப்பு அது ஒரு கட்டமைக்கப்பட்ட சமூகத்துக்குள்ள எப்படி ஒரு அதிர்வலையை உண்டாக்குதுன்னு காட்டுது.
அதிகாரம் இல்ல, ஆணை இல்ல, வெறும் இருப்பு, வார்த்தைகளோட சக்தி.
கரெக்ட்.
இந்த சலசலப்பு ஒரு தேடலுக்கு கொண்டு போகுது இல்லையா? பிற்பகல்ல மிக்காயன், நெரோண்டா உட்பட மத்த அஞ்சு துறவிகளும் ஒன்னா சேர்ந்து மிர்தாத தேடி மடாலயத்தை விட்டு வெளியே போறாங்க.
ஆமா, அவங்க எங்க போறாங்கன்னா மலைக்குள்ள இருக்கிற மலை வீடுன்னு சொல்ற ஒரு குகைக்கு.
ஓ, மடாலயத்தோட அந்த ஆடம்பரத்துக்கு நேர் எதிரா.
ஆமா, அந்த மடாலயத்தோட செல்வ செழிப்பு, அந்த ஒழுங்குமுறை, இதுக்கெல்லாம் முற்றிலும் மாறான ஒரு இடம். அந்த பயணத்தை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். பழக்கப்பட்ட சுவர்கள்ல இருந்து தெரியாத ஒரு மலைப்பாதைக்குள்ள போறாங்க. சுத்தி இயற்கை சத்தம், ஒரு அமைதி. இது வந்து வெறும் வெளிப்பயணம் இல்ல, உள்ளுக்குள்ள ஒரு பயணத்தோட தொடக்கமாவும் இருக்கலாம்.
சரி, குகை அடைஞ்சதும் அங்க எப்படி இருக்கு? அந்த சூழலை பத்தி சொல்லுங்களேன். மிர்தாதோட போதனைகளுக்கு அது எப்படி ஒரு பின்னணி அமையுது?
அந்த குகை வந்து அமைதியோட இருப்பிடமா இருக்கு. உள்ள ஒரு மெல்லிய வெளிச்சம் பரவி இருக்கு. பாறை இடுக்கு வழியாவோ இல்ல வாசல் வழியாவோ இருக்கலாம். காத்தோட மெல்லிய சத்தம் மட்டும்தான் கேக்குது. ஒரு ஆழமான நிசப்தம் அந்த இடத்தை நிரப்புது.
ம்.
இந்த மாதிரி சூழல் தான் தியானத்துக்கும் உள்ள பாக்குறதுக்கும் ரொம்ப சரியா இருக்கும். அந்த அமைதிக்கு நடுவுல மிர்தாத் தியானத்துல உட்கார்ந்திருக்காரு. அவரோட முகம் வந்து சூரிய ஒளி பட்ட மாதிரி பிரகாசமா இருக்குன்னு வர்ணிக்கிறாங்க. அது வெளியே இருக்கிற ஒளி மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற ஒளியோட பிரதிபலிப்பாவும் இருக்கலாம்.
துறவிகள் உள்ள போனதும் என்ன நடக்குது? மிர்தாத் என்ன சொல்றாரு முதல்ல?
அவர் மெதுவா கண்ணை திறக்கிறாரு. அங்க எந்த அவசரமோ ஆச்சரியமும் இல்ல. ஒரு ஆழமான அமைதி அந்த பார்வையில தெரியுது. வந்தவங்கள பார்த்து மென்மையா சிரிக்கிறாரு. அவரோட குரல் ரொம்ப மெதுவா, அமைதியா, கிட்டத்தட்ட தியானத்துல இருந்து வர்ற மாதிரி கேக்குது. எவ்ளோ சீக்கிரம் உங்க கூட்டத்தை கண்டுத்தீங்க, உங்களை நினைக்க சந்தோஷமா இருக்கு.
உங்க கூடு? அவர் மடாலயத்தை சொல்லலையா? அபிமாருங்கிற துறவி அப்படிதானே நினைக்கிறாரு?
ஆமா, அபிமார் உடனே கேக்குறாரு. அவர் குரல்ல கொஞ்சம் கேலியும் ஒரு சவாரி விடுற மாதிரியும் இருக்குது. மடாலயம்தான் எங்க கூடு, இந்த குகை எப்படி கூடாகும்னு.
இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, அபிமார் வந்து பௌதீகமான பாதுகாப்பான இடத்த கூடுன்னு பாக்குறாரு. ஆனா மிர்தாத் சொல்ற கூடு அது ஒரு ஆன்மீக நிலையா, உண்மையான பாதுகாப்பு கிடைக்கிற ஒரு இடமா இருக்கலாம். இங்கதான் அந்த உரையாடலோட மையப்புள்ளி ஆரம்பிக்குது.
மிர்தாத் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு? அவரோட பார்வை எப்படி இருக்கு?
மிர்தாத் மெதுவா அபிமார பாக்குறாரு. அந்த பார்வை ரொம்ப கூர்மையானது, கத்தி மாதிரி ஊடுருன்னு சொல்றாங்க. கோபமா பேசல, ஆனா அவரோட வார்த்தையில உண்மை அதோட முழு பலத்தோட வெளியே வருது. அவர் சொல்றாரு, உங்க மடாலயம் கூட ஒரு காலத்துல குடிசையா தானே இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு அது பொன்னாலையும் கல்லாலையும் மூச்சு திணறுது.
மூச்சு திணறுகிறது சக்தி வாய்ந்த வார்த்தை. மடாலயத்தோட ஆன்மீக நோக்கம் பின்னுக்கு போயிடுச்சுன்னு சொல்றாரா?
அதான் அந்த பௌதிக செல்வம் முன்னாடி வந்துடுச்சுன்னு சுட்டி காட்டுறாரு.
அபிமார் இதை ஏத்துக்கலையா? நாங்க அகழ் எலிகளான்னு கேக்குறாரு.
ஆமா, அவருக்கு அது கொஞ்சம் கௌரவ பிரச்சனையா தெரியுது. இருட்டுல ஒளிஞ்சி பொருளை தேடுற அற்பமான உயிர்களா நாங்கன்னு கேக்குற மாதிரி இருக்கு அந்த தொனி.
இதுக்கு மிர்தாத் என்ன சொல்றாரு? அகழெலிக்கும் துறவிக்கும் என்ன வித்தியாசம் சொல்றாரா?
ரொம்ப அழகா அந்த வித்தியாசத்தை சொல்றாரு. அகழ் எலிங்கினா தன்னோட வலைகள்ல இருட்டுல தோண்டும், ஆனா ஒளி வழியா மேலே எழ மனுஷன்தான் உண்மையான துறவின்னு சொல்றாரு.
ஓ, இது வெறும் பதில் இல்ல, ஒரு வழிகாட்டல் மாதிரி இருக்கு.
ஆமா, பதுங்கறதுக்கும் மேல போறதுக்கும், இருட்ட தோன்றதுக்கும் ஒளிக்கு போறதுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம். இது அபிமார்க்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லாருக்கும், ஏன் நமக்கும் கூட ஒரு கேள்வி கேக்குது. நாம இருட்ட தோன்றோமா இல்ல ஒளியை நோக்கி போறோமா?
இந்த உரையாடலோட உச்சமா பற்றுதல் பத்தி அவர் சொல்ற அந்த முக்கிய போதனை வருது. அது எப்படி சொல்றாரு?
மிர்தாத்தோட குரல் மென்மையா இருந்தாலும் அதுல ஒரு தெளிவும் உறுதியும் இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் நிதானமா அழுத்தமா சொல்றாரு, கேக்குறவங்களோட ஆன்மாவுல பதியிற மாதிரி. நீங்க பொண்ணுல பிணைஞ்சிருக்கீங்க, பற்று உங்களை புடிச்சிருக்கு, பற்று விட்டுடுங்க.
பற்றியவை தானாக விடும். அந்த வார்த்தைங்க அந்த அமைதியான குகையில எதிரொலிக்குது.
பற்று விடுங்கள், பற்றியவை தானாக விடும். கேட்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இதுல ஆழம் அதிகம் இல்லையா? வெறும் பொருளை விடுறத பத்தி மட்டும் அவர் பேசலையே.
கரெக்ட். நீங்க சொல்றது சரிதான். இது வெறும் பொன்னையும் பொருளையும் துறக்கிறது பத்தி இல்ல, அது பற்றுதலோட வெளிப்பாடுதான். மிர்தாத் சொல்றது அந்த உள்ள இருக்கிற பிணைப்பு, அந்த பற்றுங்கிற மனநிலை.
அந்த மனநிலை தான் நம்மள கட்டி போடுதா?
ஆமா, அதுதான் நம்மளோட சிலை பிரடிப்பட்டது. அவரே நேரடியா சொல்றாரு, உங்க மடாலயம் பொன்னாலையும் கல்லாலையும் பெருசா இருக்கலாம், ஆனா உங்க இதயம் ஒரு சிறையில இருக்குன்னு. மிர்தாத் இங்க சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனை பொருள் இல்ல, அந்த பொருள் மேல நாம வச்சிருக்கிற பிடிப்புல தான் இருக்கு. அந்த உள்ள இருக்கிற பிடிப்பை விட்டா வெளியே இருக்கிற பொருட்கள் தானாவே அதோட முக்கியத்துவத்தை இழந்துடும்.
இந்த வார்த்தைகளை கேட்டதும் துறவிகளுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவங்க பாதுகாப்புன்னு நினைச்ச மடாலயத்தை சிறைன்னு சொன்னதும்
அது ஒரு இடி மாதிரி அவங்கள தாக்கிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த குகையோட பாறைகளே அதிருதுன்னு வர்ணிச்சிருக்காங்க. துறவிங்க ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கறாங்க. முகமெல்லாம் வெளிரி போயிடுது. பயம், குழப்பம். சிலருக்கு ஒருவேளை லேசா புரிய ஆரம்பிச்சிருக்கலாம். பல வருஷமா அவங்க நம்பின ஒரு விஷயம் கேள்விக்குள்ளாகுது.
ஆமா, அது ஒரு சங்கடமான நிலை தான், ஆனா அவசியமான நிலை.
கண்டிப்பா. அந்த சங்கடத்துல இருந்து அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எப்படி கூட்டிட்டு போறாரு மிர்தாத்?
அவர் அவங்க பயத்தையும் குழப்பத்தையும் போக்க முயற்சி பண்றாரு. அவரோட குரல் இப்போ மென்மையா, கிட்டத்தட்ட ஒலி மாதிரி பரவுதுன்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கைக்கு விலை வைக்காதீங்க. விலை வச்சா நீங்க விற்பனைக்குரியவர் ஆயிடுவீங்க. உண்மையான மனிதன் விலை மதிப்பற்றவன்.
இது பற்றுதலோட இன்னொரு பக்கத்தை தொடுது. நாம பொருளுக்கு மட்டும் இல்ல, நமக்கே விலை வைக்கிறோம் இல்லையா? நம்ம திறமைக்கு, நம்ம நேரத்துக்கு.
ஆமா ஆமா, இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். நம்மள ஒரு பொருள் மாதிரி மார்க்கெட்ல நிறுத்திக்கிறோமா? நம்மளோட உண்மையான மதிப்புங்கிறது பணம், பதவி, மத்தவங்க பாராட்டுறது, இத வச்சு அளக்க முடியுமா?
மிர்தாத் இல்லன்னு சொல்றாரு. உண்மையான மனுஷன் விலை மதிப்பற்றவன். அவனை எந்த அளவுகோலாலையும் அளக்க முடியாது, எந்த விலையும் வைக்க முடியாது. இது வந்து பற்றுதல்ல இருந்து வெளியே வர்றதுக்கான அடுத்த படி. பொருளை பற்றி பிடிக்கிறத விடுற மாதிரி நம்மள பத்தின சின்ன மதிப்பீடுகளையும் அந்த விலைகளையும் விடணும்.
இந்த விலை மதிப்பற்ற தன்மையை, இந்த எல்லையற்ற தன்மையை விளக்க அவர் என்ன செய்யறாரு?
அவர் மெதுவா எந்திரிச்சு குகை வாசலுக்கு போய் பறந்து விரிஞ்ச வானத்தை கை காட்டி பேசுறாரு.
ஓ, வெறும் வார்த்தை இல்லாம ஒரு காட்சியா காட்டுறாரா?
ஆமா, அந்த எல்லையற்ற வானம் நம்மளோட உண்மையான இயல்போட குறியீடு மாதிரி.
அங்க அவர் என்ன சொல்றாரு? அவரோட குரல் எப்படி மாறுது?
அவரோட குரல் இப்போ கொஞ்சம் உயர்ந்து அந்த வானத்தோட பரந்த தன்மைய சொல்ற மாதிரி இருக்கு. அதுல ஒரு அழைப்பு இருக்கு, ஒரு எழுச்சி இருக்கு. உங்களை அளக்க முடியாது. நீங்க ஆதியந்தமற்ற கடல்ல இருக்கிற துளிங்க. பரவுங்க, ஒளியா பரவுங்க, கடவுளை காண்ற வரைக்கும் பரவி இருங்க. அப்போ உங்களையே காண்பீங்க.
வாவ்!
இங்க அந்த ஒளியா பரவுங்கங்கிற வார்த்தைகள்ல ஒரு மென்மையான ஆனா பெரிய சக்தி இருக்கு. அது கட்டளை இல்ல, ஒரு மலர்ச்சிக்கான அழைப்பு.
ஆதியந்தமற்ற கடல்ல உள்ள துளிங்க, பரவுங்க, ஒளியா பரவுங்க. இது நம்மள நாமளே சுருக்கிக்காம நம்ம எல்லையற்ற தன்மையை உணர சொல்லுது. அந்த சிறைன்னு சொன்னதுல இருந்து இது ஒரு விடுதலைக்கான பாதை மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த சிறையில இருந்து வெளியே வர்ற வழி. நம்மள நாமே வரையறுத்துக்கிற சுவரை உடைச்சு நம்ம உண்மையான எல்லையில்லாத இயல்பு நோக்கி விரிஞ்சு போறது. அந்த பரவுதல்ங்கிறது அகங்காரத்தோட விரிவாக்கம் இல்ல, அது தன்னுணர்வு, அன்பு, ஒளி இதோட விரிவாக்கம்.
கடவுளை காண்ற வரைக்கும்ங்கிறது
அது ஒரு மத ரீதியான இலக்குங்கிறத விட அந்த முழுமையான எல்லையற்ற தன்மையை உணர்ற வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ நாம பாக்குறது கடவுளை மட்டும் இல்ல, நம்மளோட உண்மையான சுயத்தை தான்.
இந்த வார்த்தைகளுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குது? துறவிகளோட மனநிலை எப்படி இருக்கு?
மிர்தாதோட குரல் மெதுவா அடங்கி திரும்பவும் அந்த ஆழமான அமைதி குகைய நிரப்புது. ஆனா இப்போ அந்த அமைதி வெறுமையா இல்ல, அது ஒரு தீவிரமான ஆற்றலால, ஒரு புதிய புரிதலால நிறைஞ்சிருக்கு.
ம்.
துறவிங்க மௌனமா இருக்காங்க. ஒருவேளை அவங்க மனசுக்குள்ள அந்த வார்த்தைகளை அசை போட்டுட்டு இருக்கலாம். அவங்க இதயத்துல ஒரு புது நெருப்பு மூட்டப்பட்ட மாதிரி அது வரைக்கும் இருந்த குழப்பம், பயம் எல்லாம் விலகி ஒரு புது பாதைக்கான தெளிவு பிறந்திருக்கலாம்.
அந்த அமைதியான நிறைவான நேரத்துல மிர்தாத் கடைசியா ஒரு கருத்தை சொல்றாரு. அது இந்த அத்தியாயத்தோட, ஏன் இந்த முழு புத்தகத்தோட சாராம்சம் கூட சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா. அவர் ரொம்ப எளிமையா ஆனா ரொம்ப ஆழமா சொல்றாரு. இருள்னு ஒன்னும் இல்ல, ஒளி குறைஞ்ச அளவுதான் இருள்னு சொல்லப்படுது.
இருள் என்று ஒன்றில்லை, ஒளி குறைந்த அளவுதான் இருள். இது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இல்லையே. நாம இருட்ட ஒரு தனி சக்தியா ஒளிக்கு எதிரா பாக்குறோம். ஆனா மிர்தாத் அப்படி பார்க்கல.
இல்ல, இது நம்ம சிந்தனையவே மாத்துற ஒரு விஷயம். அதாவது இருள்ங்கிறது ஒரு நேர்மறை சக்தி இல்ல, அது ஒளியோட இல்லாமை அல்லது குறைபாடு, அவ்வளவுதான்.
ஓ,
நீங்க ஒரு இருட்டான ரூமுக்குள்ள இருட்ட வரட்ட இன்னும் இருட்ட கொண்டு வர முடியாது. ஒரு சின்ன மெழுகுவர்த்தி ஏத்துனாலே போதும், இருள் தானா போயிடும். இது வெறும் தத்துவம் இல்ல, நடைமுறை வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளது.
சரி, இத நம்ம அன்றாட வாழ்க்கை பிரச்சனையோட எப்படி பொருத்தலாம்? அறியாமை, துன்பம், பயம் இதெல்லாம் இருள்னு வச்சுக்கிட்டா
கரெக்டா வரீங்க. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற சவால்கள், தடைகள், எதிர்மறை உணர்வுகள் இதெல்லாம் நம்ம இருள்னு நினைச்சா மிர்தாதோட பார்வை என்ன சொல்லுது?
அதை எதிர்த்து போராடுறதை விட,
ஆமா, அதை எதிர்த்து சண்டை போடுறதை விட அந்த சூழல்ல ஒளிய அதிகமாக்குறதுல கவனம் செலுத்தணும். அறியாமைங்கிற இருட்ட போக்க அறிவு அல்லது புரிதல்ங்கிற ஒளியை ஏத்தணும். பயம்ங்கிற இருட்ட போக்க தைரியம் அல்லது நம்பிக்கைங்கிற ஒளியை அதிகப்படுத்தணும்.
விழுப்புங்கிற இருட்டை போக்க அன்பு அல்லது கருணைங்கிற ஒளிய பரப்பணும்.
மிகச்சரி. இது பிரச்சனையை நாம பாக்குற விதத்தையே மாத்திடுது. நம்ம இருட்ட கண்ணு பயந்து ஓட வேண்டாம், நம்ம கிட்ட இருக்கிற ஒளிய வளர்த்தாலே போதும்.
ஆஹா, இந்த எட்டாவது அத்தியாயம் மிர்தாத் அந்த ஏழு துறவிகளோட பேசுனது மூலமா நம்மள பத்தியும் உலகத்தை பத்தியும் நாம வச்சிருக்கிற பல அடிப்படை எண்ணங்களை மறுபடியும் யோசிக்க வைக்குது.
ஆமா.
பற்றுதல் பொருள் இல்ல, மனசுல இருக்குன்னும், நம்ம உண்மையான மதிப்பு அளவிட முடியாததுன்னும், நாம எல்லையற்ற தன்மையோட ஒரு பகுதின்னும், ரொம்ப முக்கியமா இருள்ங்கிறது ஒளியோட குறைவுதான்னு உணர்த்துது.
நிச்சயமா. அந்த துறவிகளுக்கு மட்டும் இல்ல, இத கேக்குற உங்களுக்கும் இது ஒரு சிந்தனைக்குரிய விஷயம்தான். மிர்தாதோட நோக்கம் யாரையும் குத்தம் சொல்றதோ குறை சொல்றதோ இல்ல.
ம்.
மாறா ஒரு உயர்ந்த உண்மைய, ஒரு விடுதலைக்கான பாதைய காட்டுறதுதான். பற்ற விடுவிக்கிறதும் எல்லையற்ற தன்மைய உணர்றதும் ஒளிய அதிகமாக்குறதும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம பார்வைய மாத்துறதுல தான் உண்மையான மாற்றம் தொடங்குது.
அப்போ இந்த ஆழமான சிந்தனைகளோட உங்களுக்கான ஒரு கேள்வியோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். மிர்தாத் சொன்ன மாதிரி இருள் என்பது ஒளியின் குறைவுதான். இதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க இருள்னு உணர்ற ஒரு பகுதி எது?
ஹம்.
ஒருவேளை அது ஒரு உறவுல இருக்கிற சிக்கலா இருக்கலாம், ஒரு வேலையில திருப்தி இல்லாம இருக்கலாம், இல்ல எதிர்காலத்தை பத்தின கவலையா இருக்கலாம். அந்த சூழலை எதிர்த்து போராடுறதுக்கு பதிலா அங்க எந்த சின்ன ஒளிய உங்களால அதிகப்படுத்த முடியும்?
ஆமா, அது ஒரு புது புரிதலா இருக்கலாம்.
இல்ல ஒரு சின்ன முயற்சியா இருக்கலாம், ஒரு நல்ல எண்ணமா இருக்கலாம், இல்ல ஒரு அன்பான செயலா இருக்கலாம்.
கண்டிப்பா.
அந்த சின்ன ஒளியை ஏத்துறது மூலமா அந்த சூழலை பத்தின உங்க பார்வை எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இருளென்று ஒன்றில்லை, ஒளி குறைந்த அளவுதான் இருள் எனப்படுவது. இந்த வார்த்தைகளோட ஆழம் நம்ம சிந்தனையில ஒளிரட்டும். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.